ஆக மேற்கொண்டு சூதாடி தோற்று இவர்கள் 13 வருட தண்டனை பெறுகிறார்கள். பாண்டவர்கள் 12 வருஷம் வனவாசம் இருக்கணும், ஒரு வருஷம் மறைந்திருத்தல் அஜ்ஞாதவாசம், 13 வருஷ தண்டனை. அதுக்காக காட்டுக்கு புறப்பட்டும் சென்று விடுகிறார்கள். இப்ப காட்டுக்கு போனா நிறைய முனிவர்கள் தர்மபுத்திரனோட காட்டுக்கே வந்துடுறான். அங்க உன்னோடையே குடியிருக்கோம்னா. அப்போ தர்மன் சொல்றார், நானே காட்டுல ஏதோ கிழங்கு காய் கனி என்ன கிடைக்கிறதோ சாப்பிட போறேன். இத்தனை முனிவர்கள் என்னோடு வந்தால் உங்களுக்கெல்லாம் நான் எப்படி விருந்தளிப்பது? நம்ம வீடு தேடி ஒருத்தர் வந்தா விருந்தோம்பல்னு சாப்பாடு போடணும் இல்லையா? இப்ப முனிவர்கள் இத்தனை பேர் வந்தா நான் என்ன பண்ணுவது, எப்படி உணவளிப்பதுன்னு கேட்டார். முனிவர்கள் சொன்னார்கள், இதோ பாரு தர்மபுத்திரா, அதர்மம் இருக்கும் இடத்தில் வாழ எங்களுக்கு விருப்பம் இல்லை. இந்த துரியோதனன் ஆட்சி செய்யக்கூடிய நாட்டுல இருப்பதை விட தர்மன் வாழக்கூடிய காட்டில் இருப்பதே மேல். உன்னோடு தான் வருவோம், எங்களுக்கு உணவளிப்பதை பத்தி நீ கவலைப்படாதேன்னாங்க. ஆனாலும் தர்மன் சொன்னார், அப்படி இல்லை, உங்கள் உணவுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணணுமே. அப்போ அவர்கள் சொன்னார்கள், நீ சூரியன்ட்ட பிரார்த்தனை பண்ணு, சூரியன் வழிகாட்டுவான் என்றார்கள். தர்மபுத்திரன் சூரியனை குறித்து வழிபாடு செய்தான். சூரியன் தர்மன் முன்பு தோன்றி அக்ஷய பாத்திரம்னு ஒரு பாத்திரத்தை தர்மன்ட்ட கொடுக்கிறார். அது என்ன அக்ஷய பாத்திரம்? அக்ஷயம்னா குறையாதன்னு அர்த்தம். அக்ஷய பாத்திரம்னா குறையாத பாத்திரம். அதாவது காட்டுல எத்தகைய உணவு கிடைக்கிறதோ, அது காயோ கிழங்கோ கனியோ, அதை சமைச்சுட்டு சமைத்த உணவை அக்ஷய பாத்திரத்துக்குள்ள வச்சுடணுமா. சமைத்த உணவை அக்ஷய பாத்திரத்துக்குள்ள வச்சுட்டா சூரியன் சொல்றார் தர்மன்ட்ட, திரௌபதி சாப்பிடுற வரைக்கும் அன்றைக்கு அதில் உணவு தீராது. கிடைச்ச உணவை சமைச்சு அக்ஷய பாத்திரத்துக்குள்ள வச்சுட்டா திரௌபதி சாப்பிடும் வரை அன்றைய தினம் உணவு தீராமல் இருக்கும். அதுக்கப்புறம் அலம்பி வச்சுடணும். மறுநாள் புதுசா சமைச்சு அதுல வச்சா அன்னைக்கு திரௌபதி சாப்பிடுற வரை தீராம இருக்கும். அப்படின்னா அவ என்ன பண்ணுவாளாம், முதல்ல அதுல சாதம் எல்லாம் வடிச்சு அக்ஷய பாத்திரத்துல வச்சுட்டு முனிவர்களுக்கு முதல் பந்தி உணவளிப்பார்கள். ஏன்னா விருந்தினருக்கு தான் முதல்ல. அந்த முனிவர்கள் சாப்பிட்டதும் பஞ்ச பாண்டவர்கள் அடுத்த பந்தி உட்கார்ந்து சாப்பிடுவா. அதுக்கு அடுத்த பந்தி திரௌபதி அமர்ந்து சாப்பிடுவாள். திரௌபதி சாப்பிட்டதும் தீந்து போயிடும் இல்லையா, அலம்பி வச்சுடுவா. இப்படி அக்ஷய பாத்திரத்துல உணவு வர அதை முதல் பந்தி ரிஷிகள் உட்கார்ந்து சாப்பிடுறா. ரிஷிகள் சொன்னாலாம், நாட்டுல கூட இவ்வளவு சுவையான உணவை நாங்க சாப்பிட்டது இல்ல, ஆனா காட்டுல வெறும் ஏதோ காய் கிழங்க வச்சு சமைச்சு கொடுக்கறா, இவ்வளவு இனிமையா இருக்கே, ஜம்முன்னு முனிவர்கள்லாம் சாப்பிடுறா. அடுத்த பந்தி பாண்டவர்கள். பீமன் உக்காந்தான், ஒரு கை புடிச்சுடலாம், அக்ஷய பாத்திரம் வேற, சாப்பிட்றான் சாப்பிட்றான், பீமனே களைச்சு போயிட்டானாம். ஒரு நிலையில சொன்னானா பீமன், இன்னைக்குதான் முதல் தடவையா எனக்கு பசி ஆறினதுக்கு அப்புறமும் வீட்டுல சாப்பாடு மிச்சம் இருக்குன்னா.